ஹாய்ங்க, சோயா வச்சு சூப்பரான soya sixty five தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் வந்து நான் சோயா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு முட்டை, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், லெமன் ஜூஸ், அவ்வளோதான். ஸோ இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கல சோயாவை அது போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா நல்லா கரைஞ்சி போயிடும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ எடுத்துகிட்டு இது கூட நார்மல் வாட்டர் வந்து ஊற்றிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலாஸ் போடும்போது நல்லா கோட் ஆகும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி ஆகிடும். நீங்கள் ஐஸ் வாட்டர் வேணும்னாலுமே ஊற்றிக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இல்லை நார்மல் வாட்டர் கூட ஓகே தான். ஸோ எடுத்து எல்லாத்தையுமே வேறு ஒரு பிளேட்டுக்கு வச்சிடலாம். இது நீங்கள் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா அதுக்குள்ளே வந்து உப்பு படாமல் ஆகிடும். ஸோ அதனால் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது கூட மசாலாஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு மூணு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறமா முட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டிங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ இவ்வளோ தான். இப்போ நம்ம எண்ணெயில் எடுத்து போட்டுற வேண்டியதுதான். பாருங்கள், எண்ணெயுமே சைடில் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ஏன்னா இது ஆல்ரெடி சுடு தண்ணியில் வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் சீக்கிரமே வெந்துடும். ஒரு டூ மினிட்ஸ் ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா ரெண்டு சைடும் நல்லா கோட்டாகிற வரைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துடுங்க. நல்லா சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம முட்டை போட்டால் தான் வரும். நீங்கள் முட்டை போடுறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கோங்க, அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். அவ்வளோதான், இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்க எல்லாத்தையுமே போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், செய்ய செய்ய உடனே உடனே காலியாகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.